நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. அந்த தொலைபேசி எண் என்ன, யார் அந்த மர்ம நபர் அப்படிங்கிறத இந்த காணொலியுடைய இறுதியில நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவா பார்க்க வேண்டியிருக்கு. நேற்று அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து டிஜிபி வளாகத்தில் வைத்து நான்கு விசிகா தொண்டர்களால தாக்கப்படுறாரு. தாக்கப்பட்டப்ப அவருடைய சட்டை கிழிக்கப்படுது. பதில் தாக்குதல் அண்ணன் மூர்த்தி அவர்கள் நடத்தினப்ப பின்னங்கால் புடலில பட விழுந்தடிச்சு ஓடினாங்க சிறுத்தைங்க. அந்த காட்சிகள் சமூக ஊடகங்களை ஆக்கிரமிச்சது. அதனுடைய தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. இந்த கொலை மிரட்டல் விடுத்திருக்கக்கூடிய நபர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நேத்து ஏர்போர்ட் மூர்த்திக்கு என்ன நடந்துச்சோ அது நாளை உனக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்க கொலை மிரட்டலை விடுத்திருக்காரு. இவரு ஒரு மொட்டக்கடுதாசி போட்டிருந்தாலோ இல்ல ஒரு இமெயில் மூலமாக இந்த மாதிரியான மிரட்டல் விடுத்திருந்தாரோ அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது, அவரை தேடி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம். ஆனா ஒரு தொலைபேசி எண் அப்படிங்கிறப்ப அந்த தொலைபேசி யாருடைய பேரில் இருக்கிறது, அவர் அந்த நபருடைய பேர் என்ன, அவர் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்றத முதற்கொண்டு நம்மளால ட்ராக் பண்ண முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சைபர் கிரைம் டெக்னாலஜி அப்படிங்கிறத வச்சு அவரை யாரு அப்படின்றத ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த விஷயத்துல புகார் அளிக்காம கடந்து போயிடக்கூடாது. அந்த நபர் என்ன சொல்றான் அப்படின்னா, உனக்கு விழுற அடி மாதிரி இடி, அதாவது உனக்கு விழுகிற அடிங்கிறது இடி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையில ரொம்ப கேவலமா ஆஹ் பண்ணியிருக்கிறான் மெசேஜ். அதுக்கப்புறம் பேசி அனுப்புடா தே மகனே அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து குரல் பதிவு அவனுக்கு அனுப்பணுமா, அவனுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசி அனுப்பணுமா. அப்பதானே சீமான் அவர்கள் கோவப்பட்டாரு, சீமான் அவர்கள் எவ்வளவு கேவலமா அசிங்கமா பேசுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டு சமூக ஊடகங்கள்ல இந்த இருநூறு ரூபா கொத்தடிமைகளை வச்சு அவதூறு பரப்ப முடியும். அதுக்காக என்ன அவனுடைய நோக்கம் என்னன்னா, சீமான் அவர்களை கோவப்படுத்தி அவரை வந்து எப்படியாவது பேச வச்சு அவரை அசிங்கமா பேசுற வாய்ஸ் ரெக்கார்டை எடுத்து கொண்டு போய் இந்த இருநூறு ரூபா கொத்தடிமைகள்கிட்ட கொடுத்து அவனுங்களை வச்சு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பணும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இப்படி ஒரு கொலை மிரட்டலை விடுத்திருக்கிறானுங்க. நார்மல் கால் பண்ணி பேசுடா. டேய், எதுக்கு அண்ணன் நார்மல் கால் பண்ணி பேசணும்? வாட்ஸ்அப் கால் பண்ணி பேசினா ஆகாதா? ஏன் வாட்ஸ்அப் கால் பண்ணி பேசினா பிரச்சனைன்னு கேட்டா வாட்ஸ்அப் காலை ரெக்கார்ட் பண்ண முடியாது. நார்மல் காலா இருந்தா அண்ணன் சீமான் அவர்கள் கால் பண்ணி அவனை திட்டுறதையோ அவன் பே பேசுறதையோ வந்து ரெக்கார்ட் பண்ணி அப்படியே சமூக ஊடகங்கள்ல பதிவு போட்டு விட்டுறலாம். Leaked audio, Seeman leaked audio அப்படின்னு சொல்லி பதிவு போட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பலாம். அதுக்காக தான் என்ன பண்றான் இவன் அப்படின்னா, நார்மல் கால் பேசுடா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறான். பேசி அனுப்புடா. அடுத்து வந்து வாட்ஸ்அப்ல வாய்ஸ் ரெக்கார்டு, நம்ம வாட்ஸ்அப்ல வந்து அசிங்க அசிங்கமா திட்டி பேசி அவனை அனுப்புனா அதை எடுத்து கொண்டு போய் அவதூறு பரப்பலாம். அப்ப எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு எண்ணத்தோட அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த மாதிரிலாம் குறுஞ்செய்தி அனுப்புறானுன்னு பாருங்க. டேய், குறுஞ்செய்தி அனுப்புறல்ல, மெசேஜ் பண்றல்ல, உனக்கு கால் பண்ணி பேசுறதுக்கு தைரியம் இருக்காடா? கால் பண்ணி பேசினா நீ யாரு, என்ன, ஏது அப்படிங்கிறது தெரிஞ்சிருங்கிற பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நீ எல்லாம் கொலை மிரட்டல் விடுற? ஆனா நம்ம இவனுங்க குறுஞ்செய்தி அனுப்புறானுங்க, இவனுங்க சும்மா வந்து வெத்து வேட்டு, இவனுங்க டம்மி, இவனுங்க எதுவும் பண்ணிட மாட்டானுங்கன்னு நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை வந்து டிஜிபி வளாகத்துல அவ்வளோ மீடியா பார்த்துட்டு இருக்கு, அத்தனை கேமரா சுத்தி இருக்கு, ஒரு காவல்துறை அதிகாரி நிக்கிறாரு. அதெல்லாம் கூட இவங்களை கண்ணுக்கு தெரியல. அதெல்லாம் மீறி தான் இவனுங்க வந்து அண்ணன் மூர்த்தி அவர்கள் மேல தாக்குதல் நடத்தினானுங்க. அப்ப இவனுங்களை நம்ம வந்து குறைச்சும் மதிப்பிட முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்க போது பரப்புரைகள்ல அண்ணன் சீமான் அவர்கள் ஈடுபடுறப்ப இது மாதிரி இவனுங்க செஞ்சானுங்கன்னா என்ன செய்யறது அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. சுத்தி இருக்க நாம் தமிழர் கட்சி தம்பிங்க காயடிச்சு அனுப்பிடுவாங்கிறது வேற.
இதில் கொடுமை என்னவென்றால், நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தை நோக்கி வந்த ஆதி தமிழர் தொண்டர்கள் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம், திமிரி எழுவோம் திமிரி எழுவோம் என முழக்கங்கள் இட்டபடி வந்தனர். ஆனால் சீமான் தம்பிகள் அதிரடி காட்டியதும் வீரமிக்க கோஷம் போட்டதையெல்லாம் மறந்து சிட்டாய் பறந்தனர்.
நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சமூக ஊடகங்கள்ல இந்த தொலைபேசி வாயிலாக கொலை மிரட்டல் விடுறது, நேற்று மூர்த்தி அவர்களுக்கு நடந்தது வந்து நாளைக்கு உங்க அண்ணனுக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கும் அப்படின்லாம் பேசுறதுக்கு முன்னாடி உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள் யாரு, அவங்க எப்படிப்பட்டவர்கள், என்ன மாதிரியான சம்பவங்களை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வரலாறை எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. நாங்க வம்பு சண்டைக்கு போறதில்ல, ஆனா வந்த சண்டையை விடுறதில்ல. அது மாதிரி எங்களை நோக்கி வந்த பிரச்சனைகளை நாங்க என்ன மாதிரி சமாளிச்சிருக்கோம் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை வந்து கருத்தியல் ரீதியாக தான் போர் செய்ய சொல்லியிருக்காரே தவிர எப்பொழுதும் வன்முறை தீர்வு இல்லை அப்படிங்கிறத நோக்கி நகர்றோம். வன்முறை தீர்வு அப்படின்னு நீங்க அதை கையில் எடுத்தீங்கன்னா எதிரி எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை தான் நாங்களும் கையில் எடுக்க முடியும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிரட்டல் விடுத்த அந்த நபருடைய தொலைபேசி எண் என்ன அப்படின்னு சொல்றேன்னு சொன்னியடா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அந்த நபருடைய தொலைபேசி எண் வந்து எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு. சரி, இவர் யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஆர்வத்துல ட்ரூ காலர்ல தேடி பார்க்கும்போது செல்வராணி அப்படின்னு சொல்லி பேர் வருது. ஒரு பொம்பளையுடைய பேர்ல அ எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு வயசான ஒரு அறுபது வயசுக்கு மேல இருக்கிற ஆயாவோட பேர்ல ஒருத்தன் வந்து டுபாக்கூரா வந்து ப்ரூஃப் குடுத்து, சிம்ம வாங்கி அண்ணன் சீமான் அவர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பியிருப்பான் அப்படின்ற மாரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா, அவனுடைய சொந்த நம்பர்ல ஒரு மூன்றாவது பெரிய கட்சியினுடைய தலைவர் ஆக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு இவன் தைரியமா குறுஞ்செய்தி அனுப்புறான்னா, அவன் கண்டிப்பா மாட்டுவான், களி தின்னுவாங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும். அப்ப யாரோ ஒருத்தருடைய நம்பர் ப பேர்ல வந்து ஃபேக் நம்பர வாங்கி, இவன் வந்து கண்டிப்பாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு தொடர்பு பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள மார்ஃப் பண்ணி ஒரு புகைப்படத்த வச்சிருக்கான். அது வந்து ட்ரூ காலர்ல செல்வராணி அப்படின்னு சொல்லி காட்டுது. கால் பண்ணி பார்ப்போமா? என்ன ஆகுதுன்னு?
செய்த எண் இப்பொழுது ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
அடப்பா!
தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும். जिस नंबर से आप संपर्क करना चाहते हैं वह अभी स्विच।
அட பாவி! சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாயா? அட படுபாவி! ஆகா! நாம் தமிழர் கட்சி தம்பிங்க விட்டு நம்பு நம்புன்னு நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க போல இருக்கே. அப்ப நம்பர் லீக் ஆயிடுச்சு. நம்ம பயபுள்ளைய நம்பர எடுத்து டயல் பண்ணியிருக்காய்ங்க. பயந்து போய் ஃபோன சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு ஓடிட்டான். இவன் மீது தக்க புகார வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அளிக்கணும். இவன் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும். இத இப்படியே விட்டுறக்கூடாது. இத வந்து நம்ம அப்படியே காமெடியா எடுத்துக்கிட்டு கடந்து போயிற முடியாது. மிரட்டல் தானேன்னு கடந்து போ முடியாது. நாளைக்கு உண்மையிலேயே செஞ்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதனால முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. காவல்துறை முன்வந்து இந்த நபர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்த காணொளிய நிறைவு செய்றேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொளியை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம தம்பிகள் எல்லாருக்கும் தெரியட்டும். அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.